அதாவது சோசியல் மீடியா மூலமாக ஒரு புகார் தெரிவிக்கப்படுது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த புகாரை ஆராயாமலேயோ புகார் தெரிவிக்கிறவங்க என்ன வேணால் சொல்கிறாங்க அப்படிங்கிறத வச்சோ நீங்கள் ஒருத்தருடைய கேரக்டரை உருவாக்கிடக்கூடாது அப்படின்ட்டு நான் இந்த இடத்துல சொல்லணும்ட்டு ஆசைப்பட்றேன். ஃபஸ்ட்டு என்ன புகார் அப்படின்ட்டு பார்த்துடலாம். என்ன புகார் அப்படின்னு பார்க்கும்பொழுது Divya kallachi அப்படின்ட்டு ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்கள முக்கால்வாசி இன்ஸ்டாகிராம் பார்க்குறவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அவங்களுடைய ஆடையாக இருக்கட்டும், அவங்க பேசுகிற பேசாக இருக்கட்டும், எதுவுமே நல்லா இருக்காது. அப்படிப்பட்டவங்க மேலே சமூக ஆர்வலர் சித்ரா அப்படிங்கிறவங்க வந்து ஒரு கம்ப்ளைண்ட் வைக்காங்க. அப்படிங்கும்போது அதை ஏற்றுக்கொள்கிற மாதிரி இருக்கும்.
இருக்கா அப்படின்றதுக்கு என்கிட்ட ஆதாரம் இருக்கு. வீடியோக்கள், சில வீடியோக்கள் மீன்ஸ் இங்க இருக்க எல்லா பிராஸ்டிடியூட்ஸோட வீடியோஸையும் வாட்ஸ்அப்ல அனுப்புனது Divya kallachi.
அப்படி என்ன கம்ப்ளைண்ட் வைக்கிறாங்க அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட 2023 என்னுடைய யூடியூப் சேனல் மானிட்டைஸ் ஆகி அந்த யூடியூப் சேனல்லேருந்து பணம் வர ஆரம்பிச்சிருக்கு. அப்படி வரக்கூடிய பணம் என்னுடைய அக்கௌண்ட்டுக்கு வராமல் வேற ஒருத்தருடைய அக்கௌண்ட்டுக்கு போயிருக்கு. அந்த அக்கௌண்ட்டு தான் திவ்யா கள்ளச்சியோடைய அக்கௌண்ட். அதாவது வெளிநாடுகளிலிருந்து வைரஸை 50,000 1,00,000 ரூபாய் கொடுத்து வைரஸை வாங்கி இங்கே உள்ள பெரிய பெரிய யூடியூப் சேனல்களுக்கு அனுப்பிடுறாங்க. அனுப்பி அது மூலமாக லிங்க் ஆகிருக்கிற பேங்க் அக்கௌண்ட்டை எடுத்துகிட்டு அவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டை வந்து ஆட் பண்ணி வச்சுக்கிறாங்க. அது மூலமாக வர்ற பணங்கள் எல்லாமே அவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு தான் போகும். நான் கூட என்னோடய யூடியூப் சேனலுக்கு இன்னும் பணம் வரலை அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் தான் யூடியூப்கிட்ட போய் கேட்டப்போ உங்களுக்கு பணம் ஏறிட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. 2,40,000 ரூபா அமௌண்ட்டு கிட்ட சொல்லி ஜெராக்ஸ்லாம் எடுத்து வச்சு ஒரு பேட்டி கொடுத்துட்டு இருந்தாங்க. 2,40,000 ரூபா அமௌண்ட் எங்கே போச்சுன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அவங்க YT studio ஆப்பில் போய் பார்த்தா தெரியும் அந்த அக்கௌண்ட் எந்த அக்கௌண்ட்டில் லிங்க் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லி YT studio ஆப்பில் போய் நான் பார்த்தேன். அப்போது தான் எனக்கு தெரிஞ்சு திவ்யா கள்ளச்சியோடைய அக்கௌண்ட்டில் ஆட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் உடனே திவ்யா கள்ளச்சிக்கு கால் பண்ணி கேட்ட போது கூட அவங்க எந்த பதிலும் கரெக்டாக சொல்லலை. என்னை வந்து அலக்கழிச்சிக்கிட்டே இருந்தாங்க. உடனே நான் எங்கள் அம்மா யாரோ சொன்னாங்க, அவங்களுடைய ஊர் வந்து அங்கே தான் இருக்குது, அதனால் நேரடியாகவே போய் பார்த்துடலாம் Divya kallachi அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணி நான் நேரடியாகவே திவ்யா கள்ளச்சியை போய் பார்த்தேன். அப்படி பார்க்கும் பொழுது தான் எனக்கு பல விஷயங்கள் தெரிய வந்துச்சு. அங்கு சில சிறுவர்கள் இருக்கிறாங்க. அந்த சிறுவர்கள் துன்புறுத்தப்பட்டு இருக்கிறாங்க. திவ்யா கள்ளச்சியோடைய ஃபோனில் 20, அதாவது 20க்கும் மேற்பட்ட செலிப்ரிட்டிஸ்கள், 200க்கும் மேற்பட்ட வீடியோக்கள், நியூடு வீடியோக்கள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி இந்த சித்ரா மேடம் ஒரு பேட்டி கொடுத்தாங்க. அந்த 200க்கும் மேற்பட்ட நியூடு வீடியோக்களில் சில பிரபல யூடியூபர்களுடைய பேரையும் அவங்க சொல்லியிருந்தாங்க. அதில் ஒரு பெயரை சொன்னது தான் ரசிகர்களுக்குமே சரி எனக்குமே சரி ஒரு இடர்பாடாக இருக்குது, ஒரு சந்தேகத்திற்குரிய விஷயமா இருக்குது அப்படின்ட்டு நான் சொல்லுவேன். ஒருத்தங்க மேலே புகார் தெரிவிக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு ஆதாரம் கொடுங்க. அதுவும் சோசியல் மீடியாவில் கொடுக்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு புகழின் உச்சத்தில் இருக்கிற உங்கள் மேலே ஒரு கணவர் இல்லாமல் வாழ்ந்துட்டுருக்குறாங்க, அவங்களுக்கு ஒரு பையனும் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் கொஞ்சம் யோசித்து செயல்பட்டுருக்கலாம் அப்படின்ட்டு தோணுச்சு. யோசிச்சு மீன்ஸ் எந்த வித ஆதாரமுமே இல்லாமல், அதாவது இந்த காலகட்டத்தில் எப்படி வேணால் எடிட் பண்ணலாம், யாரை வேணால் எடிட் பண்ணலான்ட்டு நல்லாவே தெரியும். ஆனால் அப்படியே உங்கள்கிட்ட ஆதாரம் இருக்குது அப்படின்னாலுமே நீங்கள் காவல்துறை வந்து இந்த ஆதாரத்தின் பேரில் இந்த நபரை அரெஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு உதயா சுமதியை அரெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் இந்த பேட்டியை கொடுத்துருக்கலாம், அவங்களுடைய பேரை யூஸ் பண்ணியிருக்கலாம். இல்லாட்டி நீதிமன்றத்துலேருந்து நீங்கள் ஆஜராகணும் அப்படின்னு சொல்லிட்டு உதயா சுமதிக்கு லெட்ரு போனதுக்கப்புறம் நீங்கள் இந்த பேட்டியை கொடுத்துருக்கலாம். அது எதுவுமே இல்லாமல் சும்மா ஒருத்தவங்க ஃபோனில் இருந்துச்சு அப்படிங்கிறத நீங்களாக சொல்லிக்கிட்டு ஒரு கம்ப்ளைண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு மீடியா முன்னாடி பேசியிருக்கீங்க. அது இன்னைக்கு தேதியில் ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. அதாவது கணவன் இல்லாமல் வாழ்ந்துட்டுருக்கிற ஒரு மனைவியை என்னெல்லாம் அந்த ஊர் பேசும்ட்டு மறுபடியும் காமிக்கிற விதமாக இந்த விஷயம் இருக்குது. அவங்களுக்கு ஒரு பையன் இருக்கான் சின்ன வயசில் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்குது. உதயா சுமதி பொறுத்த அளவில் இன்றைக்கி தேதியில் யூடியூப்பில் ஃபுல்லாக ஒரு நைட்டுக்கு 1 லட்ச ரூபாயா உதயா சுமதிக்கு அப்படிங்கிற மாதிரியான தம்ப்லைன்களெல்லாம் வச்சு சில எச்ச யூடியூப் சேனல்கள் காசு சம்பாதிச்சிட்ருக்காங்க. அதுக்கு நீங்களும் ஒரு காரணம் அப்படின்ட்டு நான் சொல்லுவேன். ஒரு சின்ன பையனோட அம்மாவோடைய இப்படி ஒரு பேரை கெடுக்கிறதுக்கு நீங்களும் ஒரு காரணம் எழுதிருக்கீங்க அப்படின்ட்டு நான் சொல்லுவேன். இப்படிலாம் 1 லட்ச ரூபா வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் யூடியூப் சேனல்ஸ் வீடியோ போடுது. அந்த யூடியூப் சேனல்கிட்ட நான் நேரடியாகவே கேட்குறேன், உங்கள்கிட்ட என்ன ஆதாரம் இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் என்ன மயிருக்கு வீடியோ போடுறீங்கன்ட்டு நான் கேட்கேன். ஏன் அப்படி கேட்கன்னா, ஒருத்தவங்க சொன்னதை வச்சு நீங்கள் அப்படியே செஞ்சிடக்கூடாது. இன்னும் காவல்துறை வந்து உதயா சுமதி அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா? உண்மையை சொல்லுங்கள், அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா? அரெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் இதை பண்ணியிருந்தீங்கன்னா கூட ஏற்றுக்கொள்கிற வகையில் இருக்கும். இன்னும் எந்த ஆதாரமுமே நிரூபிக்கப்படாமல் இருக்கும்போது அவர்கள் மேலே இப்படி ஒரு பழி விழுந்திருக்கு அப்படின்ட்டு நான் சொல்லுவேன். என்னதான் இருந்தாலும் அவங்களும் தமிழ்நாட்டில் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பெண் அப்படிங்கிற ஒரு முறையில் தான் நான் இந்த வீடியோவை அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி போடுறேன். நீங்கள் அவங்களுக்கு சொம்பு தூக்குறேன் என்ன வேணாலும் நீங்கள் சொல்லிக்கோங்க, அதை பற்றி எனக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் இந்த மாதிரி தம்ப்லைன் யூஸ் பண்ணி அவங்களுடைய பேரை கெடுக்கிறதுக்கு யூடியூப் சேனல்ஸ் என்னெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்கிறதும் எனக்கும் தெரியும், உங்களுக்கும் நீங்கள் பார்க்குறவங்களுக்கே தெரியும். ஒரு வீடியோலாம் பார்த்தேன், உதயா சுமதிக்கு ஒரு நைட்டுக்கு 1 லட்சம் ரூபாயா அப்படிங்கிற மாதிரிலாம் வச்சு வீடியோ போடுறீங்க. அந்த உதயா சுமதி அவங்கள பற்றி ஒரு சில வார்த்தைகளை நான் சொல்ல விரும்புகிறேங்க. அதாவது நான் நேரடியாக உங்கள்கிட்ட கேட்குறேன், நீங்கள் கமெண்ட்டில் சொல்லிட்டு போயிருங்க. எந்த வித ஈவெண்ட் ஃபங்க்ஷன்லையாக இருக்கட்டும், எந்த வித ஃபங்க்ஷன்லையாக இருக்கட்டும், அவங்க உடை தப்பாக இருந்திருக்கா, இல்லாட்டி அருவருக்கக்கூடிய தக்க உடைகளை அவங்க போட்டிருக்காங்களா? முக்கால்வாசியான ஃபங்க்ஷனில் அவங்க சேரீ தாங்க கட்டிகிட்டே வருவாங்க. தமிழ் பொண்ணு அப்படிங்கிற முறையில் சேரீ தான் கட்டிகிட்டு வருவாங்க. அதே மாதிரி அவங்களுடைய வீடியோக்களுமே சரி, எந்த வித அருவருக்கத்தக்க செயல்கள்லையுமே இருக்காது. ஒரு நல்ல இன்டென்ஷனில் போடக்கூடிய வீடியோவாக தான் இருக்கும். எந்த வித தப்பான வீடியோவும் இருக்காது, 18+ வீடியோஸ் இருக்காது. ஆனால் இந்த சித்ரா மேடம் சொன்ன மற்ற நபர்கள்லாம் கம்பேர் பண்ணும்போது, இந்த நிறைய பேர்களை சொல்கிறாங்க. பேர்லாம் சொல்ல எனக்கு சத்தியமாக விருப்பமே கிடையாது. Divya kallachi அந்த ஒரு யூடியூபர் பேர் அவங்கள பற்றியெல்லாம் நம்மளுக்கு தெரியும் அப்படிங்கிறதுனால அதை ஏற்றுக்கொள்ள முடியுதுங்க. ஆனால் இந்த ஒரு பேரை மட்டும் எங்களால் ஏற்றுக்கொள்ளவே முடியலை. அதுலேயும் ஒன்று என்னடான்னா, ஒரு ப்ரெஸ் மீட்டில் உதயாசுமதியோட பேர் வருது, இன்னொரு ப்ரெஸ் மீட்டில் அந்த பேர் வரல, இன்னொரு ப்ரெஸ் மீட்டில் இவங்க யாரோ ஒருத்தங்க இருக்கிறாங்க, அவங்க பேர் சரியாக தெரில. நீங்கள் யூகத்தின் பேரில் மீடியாவில் எதுவுமே சொல்லாதீங்க. உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிச்சுன்னா மட்டும் சொல்லுங்கள் அப்படின்னு தான் நான் இந்த வீடியோ மூலமாக நான் வலியுறுத்துவேன். உதயாசுமதி பற்றி தயவு செஞ்சு வதந்தி பரப்பாதீங்கங்க. கணவர் இல்லாமல் வாழ்ந்துட்டுருக்கிற பொண்ணு தயவு செஞ்சு எந்த விஷயத்தையும் ஆராயாமல் எந்த யூடியூப் சேனல்ஸும் எதுவும் பண்ணாதீங்க அப்படிங்கிறத தான் நான் இந்த வீடியோ மூலமாக வலியுறுத்துவேன். ஏன்னா தம்ப்லைன்லாம் அவ்வளோ கேவலமாக வைக்கிறீங்க வியூஸுக்காண்டி, அதையும் லட்சக்கணக்கில் மக்கள் பார்த்துட்டு ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்கும் போது தான் வருத்தமாகவும் இருக்குது. அதாவது குற்றம் நிரூபிக்கப்பட்ட பிறகு அவங்கள பற்றி இந்த தம்ப்லைன்ஸ்லாம் வச்சுக்கோங்க, நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கோங்க. யார் வேணாலும், அதாவது ஒரு தனி நபர் இன்னொரு நபரை பற்றி யார் வேணாலும் என்ன கம்ப்ளைண்ட் வேணாலும் கொடுக்கலாம். அதை கண்மூடித்தனமாக மீடியா நம்பிட்டு இந்த மாதிரி வீடியோஸ் போடாதீங்க தயவு செஞ்சு அப்படி தான் நான் சொல்லுவேன். போலீஸ்டேருந்து எந்த வித அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டும் வரல. திவ்யா, அதாவது திவ்யா கள்ளச்சியின் இந்த ஒரு நெட்வொர்க்கில் உதயா சுமதியும் உள்ளார், அவருக்கு 1 லட்ச ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்ட்டு எந்த நெட்வொர்க் எதுவுமே வரலை. அது மட்டும் இல்லாமல் நீதிமன்றத்திலிருந்து கூட அவங்களுக்கு எதுவும் நோட்டீஸ் எதுவுமே வந்த மாதிரி இல்லை. இவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்து 2 நாட்கள் ஆக போகுது அப்படிங்கிற பட்சத்தில் எந்த விஷயமுமே இல்லாமல் யூடியூப் சேனல்ஸ் இப்படி தயவு செஞ்சு போடாதீங்க. ஏன்னா வந்து பார்க்கவே முடியலை வீடியோக்கு, அவ்வளோ அருவருப்பாக இருக்குது. நீங்கள் உதயா சுமதி அந்த சிஸ்டரை பற்றி பேசுகிறது அவ்வளோ. இதே இது உங்கள் வீட்டில் ஒரு பொண்ணை பற்றி யாராவது இப்படி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தா நீங்கள் இப்படி பேசுவீங்களா அப்படின்ட்டு யோசிச்சு பாருங்கள். நான் பேச வேண்டான்னு சொல்லலைங்க, அவங்க மேலே தப்பு இல்லைன்னு நான் சொல்லலைங்க. பேசுகிறத ஆதாரத்தோடு பேசுங்க. இந்த பேசுகிற சித்ரா அம்மா அவங்களையும் நான் தப்பு சொல்லலைங்க. ஏன்னா அவங்க சமூக ஆர்வலர் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கிறத அவங்க சொல்கிறாங்க. அதுவும் ஒரே நைட்டில் இவ்வளோ ஆதாரம் கலெக்ட் பண்ணிட்டதாகவும் அவங்க சொல்கிறாங்க. இப்போ என்னோடய ஃபோனில் தப்பு இருக்குது அப்படின்ட்டு எனக்கு தெரிஞ்சு போச்சு. நான் தலையே பண்ணாலும் எப்படிங்க என் ஃபோன் எடுத்து உங்கள்கிட்ட கொடுப்பேன்? கொடுத்தா தான் எல்லாம் முடிஞ்சு போயிருமே அப்படிங்கிற லாஜிக்கில் பார்க்கும்போது திவ்யா எப்படி இவங்க ஃபோனை அவங்கள்ட்ட கொடுத்தாங்கன்னு தெரில. ஃபஸ்ட்டு என்னடான்னா நான் வந்து மிரட்டி வாங்கினேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இன்னொரு நாள் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் கேரளாவிலேருந்து வந்தாங்க அப்படிங்கும்போது நான் கேரளாவில் வச்சு அவங்க மொபைலை கேட்டேன். அப்போம்போது நான் வந்து மற்றவங்களெல்லாம் நான் வந்து காட்டி கொடுத்துட்றேன், நான் வந்து அப்ரூவலாக ஆயிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வீடியோஸ் அனுப்புனாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதில் எது உண்மைன்ட்டு தெரியலை. சரி, அதுக்குள்ளெல்லாம் நம்ம போக வேண்டாம். ஆதாரம், அதாவது ஒரு புகார் வந்துட்டு அது நிரூபிக்கப்படுற வரைக்கும் தயவு செஞ்சு மீடியா அமைதி காக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள். தேவையில்லாத விஷயங்களை எதுவுமே நம்ம பேச வேண்டாம், பரப்ப வேண்டாம் அப்படிங்கிறத நான் உறுதியாக இருக்கேங்க. அவங்க மேலே தப்பு இருக்குன்ட்டு நீதிமன்றமோ காவல்துறையோ சொல்லிட்டாங்கன்னா நானே வீடியோ போடுவேங்க. உதயா சுமதி இவ்வளோ கேவலமான ஆள், இப்படிலாம் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நானே சொல்லுவேன். ஆனால் எந்த விதமான ஆதாரமும் இல்லாமல் அவங்கள பற்றி தயவு செஞ்சு பேசாதீங்க அப்படிங்கிறது தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஒருத்தவங்களை பார்த்தாலே தெரிஞ்சிடும் இவங்க இந்த மாதிரி கேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு. இவங்களுடைய உடை நாகரிகம் கூட அவ்வளோ நாகரிகமாக இருக்கும். யார் மூஞ்சும் அருவச்ச என்னப்பா இது அப்படிங்கிற அளவுக்கு உடையை கூட அணியாத ஒரு நபரை பார்த்து இவங்க இப்படி ஒரு பகீர் தகவலெல்லாம் சொல்லும்போது அதை ஏற்றுக்கொள்ள முடியலை அப்படிங்கிறது தான் உண்மை.
அதை ஏற்றுக்கொள்ள முடியணும்னா காவல்துறையோ, நீங்கள் சொல்கிற அந்த எஸ்பி கிட்டே போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன்னு சொல்கிறீங்க, மாவட்ட ஆட்சியரை பார்த்துருக்கேன்னு சொல்கிறீங்க, நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறீங்க. அவங்க ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்காம, அதாவது இது மிகப்பெரிய இஷ்யூ ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பல சிறுவர்களை அடைச்சி வச்சு கொடுமைப்படுத்தியிருக்காங்க, அவங்கள ஹரஸ்மெண்ட்டுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது இது ஒரு இஷ்யூ ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கும்போது ஒரு நீதிமன்றம் இவங்களுக்கு ஒரு நோட்டீஸ் கொடுத்துருக்கு, உங்கள் இதில் அந்த அந்த ஃபோனில் உங்களுடைய வீடியோ இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி நோட்டீஸ் வந்திருக்கு, அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வீடியோ போடலாம். ஆனால் எதுவுமே இல்லாமல் போடாதீங்க தயவு செஞ்சு. அதை தான் நான் மறுபடியும் சொல்லுவேன். அந்த யூடியூப் சேனலில் போட்டிருக்கிற அந்த யூடியூப் சேனலை கூட நான் ஆட் பண்ணுறேன். அந்த சேனலில் போட்டிருக்கிற வீடியோக்கு ரிப்போர்ட் பண்ணுங்க அப்படின்ட்டு நான் சொல்லுவேன். ஏன்னா எந்த வித ஆதாரமும் இல்லாமல் அப்படி ஒரு தம்ப்லைன் வச்சு வீடியோ போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு பெண்ணோட, தமிழ்நாட்டில் வசிக்கக்கூடிய ஒரு பெண்ணோட மானத்தோட விளையாண்டுருக்காங்க அப்படின்ட்டு சொல்லுவேன். ஏன்னா இந்த மாதிரி நேரத்தில், இந்த மாதிரி காலகட்டத்தில் ஒரு கேமரா முன்னாடி உட்காந்துக்கிட்டு யார் வேணால் யார் மேலே வேணால் கம்ப்ளைண்ட்டை கொடுக்கலாம். ஆனால் இப்படியும் பார்க்க வேண்டியிருக்கு. ஒருத்தங்க வந்து கேமரா இவ்வளோ மீடியாஸை கூப்பிட்டு ஒன்று சொல்கிறாங்க அப்படின்னா ஆதாரம் இல்லாமல் சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. அந்த ஆதாரத்தை ப்ராப்பராக கோர்ட்டுகிட்ட கொடுத்து, போலீஸ்கிட்ட கொடுத்து அவங்க ஆக்ஷன் எடுக்கிற வரையும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு தான் நான் சொல்கிறேன். உடனே டப்ப டப்பன்னு வெடிக்காமல் கொஞ்சம் ஆராய்ந்து செயல்படுங்க அப்படிங்கிறத தான் நான் வலியுறுத்துகிறேன். அதுக்கு நான் யாருக்கும் சப்போர்ட் பண்ணுறேன், இவங்களை எதிர்க்கிறேன் அப்படின்னு ஆயிராது. தயவு செஞ்சு கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க அப்படிங்கிறத மட்டும்தான் நான் இந்த வீடியோ மூலமாக வலியுறுத்தணும் அப்படின்ட்டு நினச்சேன். இந்த வீடியோவில் ஏதாவது நான் தப்பாக பேசியிருந்தால் கூட மன்னிச்சிருங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் ரிப்போர்ட்டர் பிரேம்குமார். பாய்.